அனைவருக்கும் வணக்கம். நம்ம SEYON டீமில் வந்து ஜிகே ரீகால் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் எஸ்எஸ்சி ஜிடியோட ஃபைனல் எக்ஸாம்ஸ் நோக்கி நம்ம வந்துட்டோம். ஃபைனல் ரிவிஷனில் இருக்கோம். ஸோ ஜிகேல நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு 30 கொஷின் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதை பார்க்காதவங்க நீங்கள் மேலே போய் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் கொஷின்ஸ் ஆரம்பிக்கலாம். In June 2024, who has taken oath as the Chief Minister of the Odisha? அதாவது நம்மளுடைய ஒடிசாவோட சீஃப் மினிஸ்டராக உறுதிமொழி ஏற்றுக்கொண்டவர் யார்? மோகன் சரண் மாஹி. மோகன் சரண் மாஜி. Prime Minister Narendra Modi has launched a portal by which name for vigilance of vaccination of pregnant women and infants? அதாவது பிரசவம், கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து அந்த போடுற தடுப்பூசி இருக்குல்ல, அதுக்காக நம்மளுடைய பிஎம் லான்ச் பண்ண டிஜிட்டலேஷன் போர்ட்டலுக்கு என்ன பேர்? You win. You win நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது புதுசு. You win. Who has been appointed as the India new ambassador to the US recently? நம்மளோட யூஎஸ்க்கு வந்து இந்தியாவோட புது அம்பாசடர் யார் அப்படின்னா வினய் மோகன். வினய் மோகன். In 2024, BCCI has appointed whom as the head coach of the Indian men cricket team? நம்மளுடைய இந்தியாவோட ஆண்கள் பிரிவுக்கான வந்து யாரை வந்து இப்போ ஹெட் கோச்சாக வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீர். Which country has become the world third largest economy, leaving Japan behind in 2024? நம்மளுடைய உலகத்திலேயே வந்து எந்த நாடு வந்து மூணாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடில் இருக்குது, அதுவும் ஜப்பானை தாண்டி அப்படின்னு கேட்குறப்ப Germany. Germany. In 2024, Indian Railways has signed an agreement with which country for modernization of infrastructure? அதோட உள்கட்டமைப்புகளை நவீனமயமாக்குறதுக்காக இந்தியன் ரயில்வே வந்து இப்போ எந்த கண்ட்ரியோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க? Switzerland. Switzerland. Who won the men single title in French Open 2024? நம்மளுடைய ஃப்ரெஞ்சில் வந்து ஓப்பன் 2024இல் வந்து மென்ஸில் சிங்கிள் டைட்டில் அடித்தது யார்? Carlos Alcaraz. Carlos Alcaraz. Who has become the first batsman in the world to hit 600 sixes in the history of international cricket? நம்மளோட இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் முதல் முறையாக 600 சிக்ஸ் அடித்த முதல் பேட்ஸ்மேன் வந்து யார்? ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா. After HDFC Bank, who has become the second Indian bank with ₹8 trillion market capitalisation? HDFC பேங்க்குக்கு பிறகு எந்த இந்தியன் பேங்க் வந்து 8 ட்ரில்லியன் மார்க்கெட் வந்து கேபிட்டலைஸ் பண்ணுறாங்க? கோட்டக் மஹேந்திரா பேங்க். கோட்டக் மஹேந்திரா பேங்க். ஸோ ஃபஸ்ட்டில் உள்ளவங்க ஹெச்டிஎஃப்சி பேங்க், அதுக்கப்புறம் உள்ளவங்க கோட்டக் மஹேந்திரா பேங்க். அடுத்தது பாருங்கள். Where was the country's largest ever air military exercise Gagan Shakti 2024 of Indian Air Force held?
அதாவது ஏர் மிலிட்ரி எக்ஸசைஸ்க்காக ஒரு ஸ்கீம். அந்த ஸ்கீம் பேர் பாருங்கள், ககன் சக்தி. ககன் சக்தி 2024. இதை இந்திய ஏர்ஃபோர்ஸ் வந்து எந்த கண்ட்ரியில் வந்து லான்ச், எந்த இடத்துல வந்து லான்ச் பண்ணாங்க அப்படின்னா பூனே, பூனே. அடுத்தது, where has Union Education Minister Dharmendra Pradhan recently inaugurated the country first Skill India centre? நம்மளுடைய கண்ட்ரியில் வந்து முதல் முறையாக திறன்களுக்கு வந்து உருவாக்குற ஒரு மையமாக எங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து உருவாக்குனாங்க அப்படின்னா நம்மளுடைய ஒடிசாவில் உள்ள சம்பல்பூர், ஒடிசாவில் உள்ள சம்பல்பூர். அடுத்தது, by what name has Prime Minister Narendra Modi started a scheme to provide 300 units of free electricity to 1 crore houses? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து 100 யூனிட் வந்து நமக்கு ஃப்ரீ. அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு கோடி வீட்டுக்கு மட்டும் 100 யூனிட்ஸ் வந்து ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு ஸ்கீம் லான்ச் பண்ணார். அது என்ன பேர்? PM Surya Ghar, PM Surya Ghar. அடுத்தது, which country has won the title of the Asia Cup Football 2024? ஆசிய கோப்பை, கால்பந்துக்கான ஆசிய கோப்பை வந்து 2024 வந்து எந்த நாடு வந்து கைப்பற்றுச்சு? கட்டார், கட்டார். அடுத்தது, when is the World Mental Health Day celebrated in 2024? உலகத்தில் வந்து நம்மளுடைய மன அமைதிக்கான நாள் வந்து என்னைக்கு பண்ணாங்க அப்படின்னா October 10, October 10. Which country is the winner of the SAFF Under 20 Champion 2024? SAFF Under 20 Champion வந்து எந்த வின்னர் ஆச்சுன்னா பங்களாதேஷ், பங்களாதேஷ். In which state has become the first state to launch its own climate change mission in 2024? நம்மளுடைய வந்து எந்த ஸ்டேட் வந்து climate change mission அப்படின்னு ஒன்று வந்து லான்ச் பண்ணாங்க? தமிழ்நாடு. சிசிஎம்னு சொல்லுவாங்க. CCM, climate change mission, climate change mission, சரிங்களா? அடுத்தது, which country has launch the first world first 6G device in 2024? நம்ம 5G வரைக்கும் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா? 6G டிவைஸை வந்து முத முதல்ல லான்ச் பண்ண கண்ட்ரி எது? ஜப்பான், ஜப்பான். அடுத்தது நம்மளுடைய சிசிபிஐ, அதாவது ஏற்கனவே நம்ம சிசிஐ சொன்னோம், இப்போ CCPI, climate change performance index. இதில் இந்தியாவோட ரேங்க் என்ன? 7. கிளைமேட் 7, மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது, what is the India position globally in Human Development Index? நம்மளுடைய மனித வள குறியீட்டில் இந்தியாவோட பொசிஷன் 2023-24இல் எந்த பொசிஷனில் இருந்தோம்? 134, 134. அடுத்தது, what is the rank of India in the Global Gender Gap Index? நம்மளுடைய உலக அளவிலான பாலின இதில் இருக்குல்ல, அந்த இதில் வந்து இந்தியாவுக்கு எத்தனாவது ரேங்க்கு? 129. ஜிஜிஜிஐ, நல்லா பார்த்துக்கோங்க. GGGI, Global Gender Gap Index, Global Gender Gap Index.
அடுத்தது, what is the position of the India in Global Unicorn Index, GUI அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து இது வந்து ஜியூஐ நம்ம சொல்லுவோம். இதில் இந்தியா என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்னா தேர்ட் பொசிஷனில் இருக்குது, தேர்ட் பொசிஷனில் இருக்குது. அடுத்தது, what is the rank of the India World Happiness Report? Happiness ஏற்கனவே கொஷின், இந்த கொஷின் வந்துச்சு, ரிப்பீட் ஆயிருக்கு. உலகத்திலே மகிழ்ச்சி குறியில் வந்து இந்தியாவுக்கு எத்தனாவது ரேங்க்? 126ஆவது ரேங்க். சரிங்களா? அடுத்தது, எந்த சிட்டி வந்து, நல்லா கவனிங்க, வேர்ல்டுலேயே எந்த சிட்டி வந்து ஜிஎல்ஐயில் டாப்பில் இருக்குது? வியனா, ஆஸ்ட்ரியாவில் உள்ள வியனாங்கிறவங்க. ஜிஎல்ஐனா குளோபல் லைவலபிலிட்டி இண்டெக்ஸ். சரிங்களா? அடுத்தது, what is the rank of the India in Global Hunger Index? அதாவது உலக அளவிலான பசி குறியீடு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து 105ஆவது இடம், 105ஆவது இடம். சரிங்களா? நான் திருப்பி சொல்கிறேங்க, ஜிகே படிக்கிறப்ப கரண்ட் இயரில், அதாவது இப்போ 2025இல் எக்ஸாம் எழுத போகிறீங்களா, 2024 நடந்த ஒரு இயர் கண்டிப்பாக எல்லா பிளேஸ் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அது இந்தியா என்னென்ன ரேங்க் வாங்கிருக்குறது நல்லா நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது, what is the position
Next GK in upcoming video. Thank you.